மிதுன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மிதுனத்தை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் வந்து செவ்வாயோட வீடான விருச்சிகத்தில் போய், அதாவது ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ விருச்சிக இடத்துல புதன் போய் இருப்பது புதனுக்கு சற்று கொஞ்சம் தன்மைகள் கொஞ்சம் மாறும். புதனுடைய தன்மைகள் கொஞ்சம் மாறும். ஸோ செவ்வாய் பக்கத்துலேயும் இருக்குது. செவ்வாய் பக்கத்தில் செவ்வாயுடன் இணைவு, செவ்வாயுடன் சேர்க்கை, செவ்வாயோட வீட்டிலேயே இருக்குது நம்ம புதன். இதில் வந்து புதனுடைய விஷயங்கள் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் சில சேஞ்சாக கிடைக்கும். இந்த வார அமைப்பில் சில மாற்றங்களாக கிடைக்கும். குறிப்பாக மிதுன ராசி நபர்கள் தங்களுடைய சுய குணத்தை வந்து சில விஷயங்களை நீங்கள் இந்த வாரத்தில் மாற்றிப்பீங்க. கொஞ்சம் எல்லாத்துலேயும் பறந்து பறந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு தாவி தாவி அதில் பாதி இதில் பாதி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பெண்டிங் விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவீங்க. புரியுங்களா? மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை இந்த பெண்டிங்காக பாதி பாதி, கம்மியாக, கொஞ்சமாக, அரைகுறை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பொதுவாக சொல்லணுனாக்கா இந்த அரைகுறை விஷயங்களை வந்து முழுமை பெறக்கூடிய ஒரு வாரமாக மிதுனராசி நபர்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் இந்த ஏனா தானா பாதியில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு வாரமாகவும் இருக்கும். நம்பிக்கை இல்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். புரியுதுங்களா? நம்பிக்கை உள்ள விஷயத்த மட்டும் டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்பிக்கை இல்லை, சரி வரல, ஒத்து வரல அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை விட்டுட்டு கொஞ்சம் உங்கள் வேலையை பார்க்குற மாதிரி ஆகிடுவீங்க. அதே சமயம் கடுகடுப்பு அதிகமாகும். மிதுனராசி நபர்கள் பொறுமையாக மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு மெல்டாக மைல்டாக அப்படியே லைஃப்பை ஓட்டுறதுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய செயல்பாடு, நடவடிக்கை, கேரக்டர் அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடுகடுப்பாக மாறிடுவீங்க. அந்த மைல்டாக போகிறதுக்கு பதிலாக ஒரு ஹார்ட்னஸ் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுகடுப்பு உங்கள்கிட்ட அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இதில் ஒரு சில நபர்கள் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய சம்பவங்களும் நடக்கும். நீங்கள் மற்றவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி உங்ககிட்ட சில பேர் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் அதிகமாகும் இந்த நேரம் பார்த்து. ஸோ மிதுனத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு பலன் தான் இந்த வார அமைப்பில் போகுது. அதே சமயம் இந்த சம்பள வேலை, மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை சம்பள வேலையை மையப்படுத்தி லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் கொஞ்சம் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அந்த விஷயத்தில் சம்பள வேலை விஷயத்தில் கொஞ்சம் மேலே வர்றது, இல்லைனாக்கா ஒரே இடத்துல போய் நீங்கள் வந்து லாக் ஆகிறது, ஒரு இடத்த விட்டு மாறி இன்னொரு இடத்துல போய் நல்லதாக கெட்டதா நான் இந்த உங்களுக்கு இங்கே இல்லை, இது நமக்கு மேட்ச் ஆகாது அப்படிங்கிற மாதிரி லாக் ஆகிறது. மேக்சிமம் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில சில உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்தை எடுத்துக்கலாம். பலருக்கும் புதிய திட்டங்கள் ஒரு நிதானமாக போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிதானமாக நீங்கள் போடக்கூடிய திட்டங்களை ஸ்பீடாக செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வார அமைப்புகள் மாறும். உங்களுடைய பிளான் திட்டங்கள் எல்லாமே உங்கள் கைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும், அடுத்தவர்களை நம்பி இறங்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் கை கொடுக்காது. உங்களை நம்பி இறங்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுக்கும்.